மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Vijay பரந்தூருக்கு போனது விவகாரம், அதை ஒட்டி தமிழக அரசு பரந்தூர் ஏன் அப்படின்னு கொடுத்த விளக்கம்னு அந்த விவகாரமும் போயிட்டு இருக்கு. விஜயோடைய முதல் முறை களத்துக்கு வந்திருக்காரு, அந்த நகர்வை எப்படி பாக்குறீங்க?
அவர் மேலே உள்ள கிரிட்டிசிசம் இருந்ததில்ல, ஒர்க் ஃப்ரம் ஹோம் மோட்லேருந்து அரசியல் பண்ணுறாரு அப்படின்னா அதற்கான ஒரு ஆன்சர்னு சொல்ல முடியாது, அது அவருடைய ப்ராசஸ். பட் பரந்தூருக்கு அவர் வந்தது உண்மையிலே ஒரு National Level ஒரு பெரிய பார்வையை அந்த பக்கம் திருப்பி இருக்குது. இனிமேல் நிறைய பேர் ஸ்டோரிஸ் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்கும் பரவலாக அந்த செய்தி போய் சேர்ந்துருக்குது. So that way it is good. என்ன பிரச்சனைனா, கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள்லேயே இது வந்து ஏர்போர்ட் வருது. ரெண்டு ரன்வே, ரெண்டு ரன்வேயும் ஏரியில் வருது. இந்த ஏர்போர்ட்டை சுற்றி மிகப்பெரிய சேட்டலைட் நகரங்கள் அமைக்கப்படுது. அப்போ இதெல்லாம் தான் இங்கே பிரச்சனை. ஸோ இவ்வளோ பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணி அங்கே என்ன இருக்குது, அதை தான் விஜய் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. அரிட்டாப்பட்டியும் தமிழ்நாடு தான். அரிட்டாப்பட்டி மக்களுக்கு அந்த இடத்துல டங்ஸ்டன் சுரங்கம் வேலையே நடைபெறாது அப்படின்னு தமிழக அரசு ஒரு மா தீர்மானம் சட்டசபையில் நிறைவேற்றுது.
தீர்மானம் சட்டப்பேரவையில் சட்டப்பேரவையில் போட்டு.
அதை நான் முழுமையாக வரவேற்கிறேன். அதே தமிழக மக்கள் தானே இவங்களும். இப்போது அன்புமணி ராமதாஸ் இன்னொரு இடத்த காட்டியிருக்கிறாரு, அங்கே திருப்போரூர், திருப்போரூர்னு நினைக்கிறேன். அங்கே கூட பண்ணலாம் ஆல்டர்னேட். பட் இங்கே ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அவங்களுக்கு.
பட் திருப்போரூர்லையும் விளைநிலங்கள் பாதிக்கப்படும், அங்கேயும் குடும்பங்கள் பாதிக்கப்படும் இல்லையா?
இல்லை, அது இல்லை, அர அரசோட நிலங்களே அங்கே ஐயாயிரம் ஏக்கர் இருக்குன்றாங்க. அன்புமணி சொன்னது அரசோட நிலமே ஐயாயிரம் ஏக்கர் இருக்குது. இங்கே ஏர்போர்ட்டுக்கு தேவையானது ஐயாயிரம் ஏக்கர் தான் இங்கேயும் கையகப்படுத்துறாங்க. அது அரசுக்கு தேவையானது அரசோட நிலைமை அங்கே இருக்கலாம் ஐயாயிரம் ஏக்கர். உங்களுக்கான வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்குதா இல்லையா, அதுதான் நாங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. அதுதான் விஜய் சொல்கிறாரு, உங்களுக்கு ஏதோ லாப நோக்கம் இருக்குது அப்படின்ட்டு.
இல்லை, என்ன லாப நோக்கம் இருக்க முடியும் அரசுக்கு அங்க?
Could be anything.
ஆனா சார், நம்ம இந்த வளர்ச்சி திட்டங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது விளைநிலங்கள், ஏரி குளங்கள் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க அழிக்கப்படுறது எல்லாம் சகஜம் தானே சார்.
கொஞ்சம் கொஞ்சம் அழிச்சா பரவாயில்லைங்க.
இப்போ மெட்ரோ ப்ராஜெக்ட் வருது, வாழ்வாதாரம் மக்கள் பாதிக்கப்பட்டது.
இல்லை இல்லை சரி இல்லை I am not fine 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 see, இப்போது மேலை நாடுகள் எல்லாம் இப்படி ஒரு ஸ்கீம் வச்சுருக்காங்க. இப்போ என்னோட இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஒரு ஏக்கரில் ரோடு போகுதுன்னா அதுக்கேற்ற எவ்வளோ பேருக்கான ரோடு போகுது, அந்த அவங்களே மேல் மேலை நாடுகளில் சொல்கிறாங்க, அது அவங்களையெல்லாம் ஷேர் ஹோல்டராக அந்த கம்பெனியில் கொண்டு வாங்க கொண்டு வராங்க. அவங்க அவங்க இருக்கிறது வரையும், அவங்க சந்ததி இருக்கிறது வரையும், இந்த கம்பெனி இருக்கிறது வரையும் they will get benefited. அதே மாதிரி இங்கே சொல்லுங்கள், மேலை நாடுகள் இது சாத்தியம் இருக்கும்போது மக்கள் வந்து ஜாலியாக கொடுப்பாங்க உங்களுக்கு நிலத்தை.
இல்லை, இங்கேயும் நாங்கள் சந்தை மதிப்பை விட மூன்று மடங்கு தரோம், மறுவாழ்வுக்கு கொடுக்குறோம்.
ஏங்க அது ஒன் டைம் பேமெண்ட். இல்லை இல்லை ஒன் டைம் பேமெண்ட். நீங்கள் என்ன மறுவா மறுவாழ்வு கொடுக்குறேன், அவனோட வாழ்விடத்தை தூக்கி போட்டு நீங்கள் எப்படி மறுவாழ்வு கொடுக்க முடியும்? You make him part of the ownership. ஏர்போர்ட்டில் ஒரு ஷேர் அவனுக்கு கொடுங்க. அரசு நினைத்தால், அரசுக்கு அந்த வில் இருந்ததுன்னா பண்ணலாங்க. மக்கள் தானே, அவன் தானே உங்களுக்கு ஓட்டு போட போகிறான். ஒரு ஓட்டு மிஸ் ஆகுமாங்க இந்த ஸ்கீம் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணா?
சார், இதுல vijay வந்து அதை ச- அதுல வைக்கப்படுற விமர்சனம் வந்து செலக்டிவா விமர்சிக்கிறாரு, திமுகவை மட்டும் விமர்சிக்கிறாரு. அப்கோர்ஸ் திமுக ஆளுங்கட்சியா இருக்கு, அதனால திமுக மட்டும் விமர்சிக்கிறாரு, அதிமுக ஒண்ணும் சொல்ல மாட்டாரு.
எஸ், அது ரொம்ப முக்கியம். ஏங்க,
அது மாநாட்டுல ஆரம்பிச்சு பரந்தூர் வரைக்கும் அவர் நிலைப்பாடு அப்படிதானே இருக்கு.
ஏடிஎம்கே அஸ் அ பார்ட்டி அதோட லீடர்ஷிப் எப்போதுமே ஸ்டாராக இருந்திருக்காங்க. M G R star, Jayalalithaa star and Vijay is equally a big star.
Jayalalithaa star.
நானே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு எடுப்பாருன்னு நினைக்கிறேன்னு வைங்களேன். பட் அவனா அவருக்கு அரசியல் தெரியுமா? பூத் லெவலில் எப்படி ஒர்க் பண்ணணும்னு தெரியுமா? தெரியாது. அப்போ இதுவே ஆல்ரெடி ஒரு ஸ்டார் கட்சி, அங்கே இப்போ என்ன இல்லைன்னா அங்கே ஸ்டார் கிடையாது. இவர் வந்து ஒரு ஸ்டாரு, இவருக்கு அரசியல் தெரியாது. இது ரெண்டு பேருமே நேச்சுரல் அலையாக வரும். ஊழலை பற்றி நீங்கள் பேசினா அதிமுகவை பற்றி பேசாமல் இருக்கவே முடியாது. தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சுட்டு முதல் தேர்தலிலேயே தோல்வியுறுவதற்கு அவருக்கு மனம் வருமா?
இல்ல, நான் எடுத்ததுமே நான் இல்ல, அவ- அவ கண்டிப்பா வெற்றி பெறணும், ஆட்சியில் அமர்ந்து தான் நினைப்பாரு.
நான் கேட்கறது பதில்.
ஆனா நான் மா இருப்பாரு.
அப்போ அது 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 டெஸ்பரேட்டாக இருப்பாரா? இருக்க மாட்டார், இருப்பார். அப்போ இதை நம்ம வந்து ஏன் நம்ம இப்படி ஒரு ட்ரை பண்ணக்கூடாதுன்னு அவர் யோசிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா?
சார், இதை ஒட்டி இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து vijay பரந்தூருக்கு போனது விவகாரம், அதை ஒட்டி தமிழக அரசு பரந்தூர் ஏன் அப்படின்னு கொடுத்த விளக்கம்னு அந்த விவகாரமும் போயிட்டு இருக்கு. விஜயோடைய முதல் முறை களத்துக்கு வந்திருக்காரு, அந்த நகர்வை எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் மேலே உள்ள கிரிட்டிசிசம் இருந்ததில்ல, நீங்கள் வந்து பர இது என்ன பனையூர்லேயே அரசியல் பண்ணுறீங்க, your work from home மோட்லேருந்து அரசியல் பண்ணுறாரு அப்படின்னா அதற்கான ஒரு ஒரு ஆன்சர்னு சொல்ல முடியாது.
களத்துக்கு வர மாட்டேன், பனையூர்ல
அது அவருடைய ப்ராசஸ். இந்த ப்ராசஸில் ஓகே, இந்த இங்கே மாநாடு நடத்துவோம், அதுக்கடுத்தது பாதிக்கப்பட்ட முக்கிய இடங்களை போய் சந்திப்போம், அதற்கு அடுத்தது மண்டல மண்டலமாக மாநாடு நடத்துவோம், இப்படியெல்லாம் அந்த ப்ராசஸ் அதெல்லாம் அவருடைய ஒரு டைம் லைனில் இருக்கும்போது மாநாடு மாநாடு முடிச்சுட்டு இது இப்போ வந்து அடுத்தது இப்போ இது பரந்தூருக்கு மட்டும் வந்துட்டால் போதுமா, நீங்கள் வந்து மண்டல மண்டலமாக போய் மக்களை கொங்கு மக்களை சந்திக்க மாட்டீங்களா, டெல்டா விவசாயிகளை சந்திக்க மாட்டீங்களா அப்படின்னு அடுத்தது உருட்ட ஆரம்பிப்பாங்க. See, he is going in one line of travel. அது இவங்க வந்து எப்படி அவரை வந்து விமர்சிக்கிறது? அதனால் இஷ்டத்துக்கு இது மாதிரி விமர்சனம் விமர்சனமாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பட் பரந்தூருக்கு அவர் வந்தது உண்மையிலே ஒரு National Level ஒரு பெரிய பார்வையை அந்த பக்கம் திருப்பி இருக்குது.
அட்டென்ஷன் கிடைச்சு திருப்பி. ம்
இனிமேல் நிறைய பேர் ஸ்டோரிஸ் பண்ணுவாங்க, நேஷ்னல் மீடியாஸ் வந்து அதை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. மக்கள் தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்கும் பரவலாக அந்த செய்தி போய் சேர்ந்துருக்குது. So that way it is good.
நீங்க பல பேரோட அரசியல் வ- இதை கணு நுணுக்கமா பார்த்துருக்கீங்க ஃபீல்ட்ல இருந்து. ஸோ விஜயோடைய இந்த ட்ராக் இருக்குல்ல, ஒரு மாநாடு ஆரம்பிக்கிறாரு, ஒரு விவசாயிகள் பெரிய அளவுக்கு கவனம் இல்லாத ஒரு ரெண்டு வருஷமா போராடிட்டு இருக்கிற பரந்தூருக்கு போறாரு, அடுத்து வேங்கைவயலுக்கு போற திட்டம் இருக்குன்னு சொல்றாங்க, அடுத்தது ஒரு நடைப்பயணம்னு சொல்றாங்க, ஒரு மண்டல வாரியா மாநாடு.
நடைப்பயணம் வந்து வாய்ப்புகள் ரொம்ப கம்மி எனக்கு தெரிஞ்சு.
ஆ ஓகே.
ஏன்னா செக்யூரிட்டி இஷ்யூஸ் வரும். ஏன்னா எப்போதுமே இப்போ
நான் என்ன எமர்ஜென்சி இங்க என்ன, நான் எனக்கு ஏன் போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னு அவரே மேல அங்க பேசுறாரு.
இல்லை இல்லை சி அதில் பிரச்சனைகள் இருக்குங்க. ஏன்னா அவர் ஒரு ஸ்டாரு.
ஆ
பட் ஆனால் அந்த ஸ்டார் டெய்லி ரோட்டுக்கு வந்துட்டாருன்னு வைங்களேன், பழகிற மக்களுக்கு அது பழகணும்.
பட் பழகணும்ல. ஆ
அதை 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 யாரும் சப்போர்ட்டே பண்ண முடியாது.
ஆ
If you are a politician you should be a politician. Kamal Haasan மாதிரி இங்கே வந்து உளறிட்டுலாம் இருக்கக்கூடாது. யார் பார்ட் டைம் பொலிட்டீஷியன், யார் பார்ட் டைம், எல்லாருமே இங்கே பார்ட் டைம் தான்லாம் சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாது. That's there are grey areas. அதில் வந்து இவர் வந்து பொதுமக்களை நிறைய அடிக்கடி சந்திக்க ஆரம்பிச்சிடறா, அது வழக்கமாயிடும். ராகுல் காந்தி வந்து இவரை விட ரொம்ப மிகப்பெரிய லீடர். அவருக்கும் இதே பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ நான் அவர் எல்லா இடத்துக்கும் போக ஆரம்பிச்சிட்டார்ல, அது பழகிருக்கல. அவருக்கு பழகிடணும் ஃபஸ்ட்டு, vijay பழகிக்கணும். அப்போ தான் அந்த க்ரௌடை எப்படி இது பண்ணுறது எல்லாம் அவர் அவர் போடுற அந்த ஹார்ட் ஒர்க்கை பொறுத்து தான் அது. But he has to do it.
ஆனா விஜயோடைய விமர்சனங்கள் ரொம்ப செலக்டிவா இருக்கு. திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால அவரை விமர்சிக்கிறாருன்னு எடுத்துக்கிட்டா கூட இந்த பரந்தூர் விவகாரத்துல இந்த இடத்தை பிக் பண்ண எல்லா எல்லாமே பத்து வருஷம் நடந்துட்டு இருக்கு. அதுல அதிமுகவுடைய ரோலும் இருக்கு. ஆஹ் அதுல அதிமுகவை மாநாடு தொடங்கி இந்த பரந்தூர் வரைக்கும் விமர்சிக்க மாட்டாரு.
இல்லை, இதில் தனியாக பார்ப்போம், அது தனியாக பேசுவோம்.
ம்
இந்த பர்டிகுலர் பரந்தூரை பொறுத்தவரையும் ஏடிஎம்கே இந்த பீரியடில் தான் கிளியரன்ஸ் கொடுக்கப்படுது. டிட்கோ டிட்கோ இல்லை இல்லை கிளியரன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு என்வாயர்மெண்ட் கிளியரன்ஸ் வாங்கப்படுது. அதுக்கடுத்தது இதுக்கு சி இந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டிக்கும் தமிழக அரசுக்கும் இடையில இருக்கிறது நோடலாக இருக்கிறது டிட்கோ. டிட்கோ நினச்சிருந்தாங்கன்னா இல்லைங்க இந்த இடத்த நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருந்துக்கலாம். யார்? தமிழக அரசு தான் அது. தமிழக அரசோடைய டிட்கோ தான் அது. அதுதான் ஓகே கொடுக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து ஓகே இந்த இடம் எங்களுக்கு ஓகே தான் அப்படின்னும் போது தான் அதுக்கு ஒன்று கமிட்டி அமைச்சு எங்களை அந்த கமிட்டியெல்லாம் சொல்லி இல்லை இல்லை இந்த இடம் ஓகே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இவங்க சொன்ன பிறகு தான் இம்பேக்ட் என்வாயர்மெண்டல் இம்பேக்ட்டுக்கு போகுது. அங்கேருந்து ஓகே ஆகுது. அதுக்கப்புறம் தான் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி முப்பதில் முடிய வேண்டியதை சீக்கிரமே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுலேயே முடிக்கிறதுக்கு அவங்க துரிதமாக வேலையை நடத்துவாங்க. இதில் என்ன பிரச்சனைனா கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள்லேயே இது வந்து ஏர்போர்ட் வருது. ரெண்டு ரன்வே, ரெண்டு ரன்வேயும் ஏரியில் வருது. இந்த ஏர்போர்ட்டை சுற்றி மிகப்பெரிய சேட்டலைட் நகரங்கள் அமைக்கப்படுது. அப்போ இதெல்லாம் தான் இங்கே பிரச்சனை. அப்போ இந்த ஐயாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் காலி, அதை சுற்றி பெரிய பெரிய நகரங்கள் வரப்போகுதுன்னா அது எவ்வளோ விளைநிலங்கள் காலி ஆகுது. இங்கே மொத்த அர்பனைசேஷன் அங்கே நகரப்போகுது. அங்கே உள்ள வாட்டர் பாடிஸ்லாம் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் வாட்டர் பாடிஸ் மட்டுமே காலி ஆகுது. ஸோ இவ்வளோ பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணி அங்கே என்ன இருக்குது? அதை தான் vijay ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. அரிட்டாப்பட்டியும் தமிழ்நாடு தான். அரிட்டாப்பட்டி மக்களுக்கு அந்த இடத்துல டங்ஸ்டன் சுரங்கம் வேலையே நடைபெறாது அப்படின்னு தமிழக அரசு ஒரு மா நீ தீர்மானம் சட்டசபையில் நிறைவேற்றுது.
தீர்மானம் சட்டப்பேரவையில் சட்டப்பேரவையில் போட்டு.
அதை நான் முழுமையாக வரவேற்கிறேன். அதே தமிழக மக்கள் தானே இவங்களும். அப்போ இங்கே ஏன் வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியோ இல்லை எங்களுக்கு இந்த டிட்கோவே சொல்லியோ இல்லை எங்களுக்கு இந்த இடத்துல ஏற்பாடு போனால், இப்போது அன்புமணி ராமதாஸ் இன்னொரு இடத்த காட்டியிருக்கிறாரு, அங்கே திருப்போரூர் திருப்போரூர்னு நினைக்கிறேன், அங்கே கூட பண்ணலாம் ஆல்டர்னேட். பட் இங்கே ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அவங்களுக்கு.
பட் திருப்போரூர்லையும் விளைநிலங்கள் பாதிக்கப்படும், அங்கேயும் குடும்பங்கள் பாதிக்கப்படும் இல்லையா?
இல்லை அது இல்லை அர அரசோட நிலங்களே அங்கே ஐயாயிரம் ஏக்கருன்றாங்க.
ம்
அன்புமணி சொன்னது அரசோட நிலைமை ஐயாயிரம் ஏக்கர் இருக்குது. இங்கே ஏர்போர்ட்டுக்கு தேவையானது ஐயாயிரம் ஏக்கர் தான் இங்கேயும் கையகப்படுத்துகிறாங்க. அது அரசுக்கு தேவையானது அரசோட நிலைமை அங்கே இருக்கலாம் ஐயாயிரம் ஏக்கர். அப்போ சி எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் இருக்குங்க. It's not that every every place will be clear clear. அதுக்கு என்ன உங்களுக்கான வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்குதா இல்லையா, அதுதான் நாங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. அதுதான் vijay சொல்கிறாரு, உங்களுக்கு ஏதோ லாப நோக்கம் இருக்குது அப்படின்ட்டு.
இல்லை, என்ன லாப நோக்கம் இருக்க முடியும் அரசுக்கு அங்க?
Could be anything. இவங்களுக்கு தெரிந்தவர்களெல்லாம் அங்கே உள்ள ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கலாம்.
விஜயோட விமர்சனமும் அதை நோக்கி தான், அப்படிதான் அதை நோக்கி.
அப்படியே தான் ஒரு லாபம் நோக்கம்னா என்னது?
ம்.
லாபம்னாலே எக்கனாமிக் பெனிஃபிட் தானே.
ஆனால் சார், நம்ம இந்த வளர்ச்சி திட்டங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது விளைநிலங்கள், ஏரி குளங்கள் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அழிக்கப்படுறது எல்லாம் சகஜம் தானே சார்.
கொஞ்சம் கொஞ்சம் அழிச்சா பரவாயில்லைங்க.
இப்போ மெட்ரோ ப்ராஜெக்ட் வருது, வாழ்வாதாரம் மக்கள் பாதிக்கப்பட்டது.
ஓ இல்லை இல்லை சரி இல்லை இல்லை I am not fine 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 fine. See, இப்போது மேலை நாடுகள்லாம் இப்படி ஒரு ஸ்கீம் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு டோல் ரோடு இருக்கு இல்லையா, டோல் ரோடு உங்கள் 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 வய வயலில் தான் போகுதுன்னு வைங்களேன். எவ்வளோ தூரம் அது ஒரு அந்த டோல் வந்து ஒரு லிமிட்டெட் கம்பெனியாக தான் இருக்கும். ஏதாவது பறந்து ஐ மீன் நீங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னா விக்ரவாண்டி டோல் லிமிடெட் சம்திங் ஏதாவது ஒரு ஒரு பேரில் இருக்கும். இப்போ என்னோடய இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஒரு ஏக்கரில் ரோடு போகுதுன்னா அதுக்கேற்ற எவ்வளோ பேருக்கான ரோடு போகுது, அந்த அவங்களே மேலே மேலை நாடுகளை சொல்கிறாங்க, அது அவங்களையெல்லாம் ஷேர் ஹோல்டராக அந்த கம்பெனியில் கொண்டு வராங்க கொண்டு வராங்க. அப்போ அந்த ரோடு இருக்கிறத விட அங்கே டோல் கலெக்ட் ஆகிட்டே இருக்கும். அந்த டோல் கலெ அவன் வந்து ஒரு அந்த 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 பர்டிகுலர் கம்பெனியில் அவன் share holder, he will keep on getting money. Okay, அது அந்த மக்களுக்கு அவங்க அவங்க இருக்கிறது வரையும், அவங்க சந்ததி இருக்கிறது வரையும், இந்த கம்பெனி இருக்கிறது வரையும் they will get benefited. அதே மாதிரி இங்கே சொல்லுங்கள், மேலை நாடுகள் இது சாத்தியம் இருக்கும்போது மக்கள் வந்து ஜாலியாக கொடுப்பாங்க உங்களுக்கு நிலத்தை.
இல்லை, இங்கேயும் நாங்கள் சந்தை மதிப்பை விட மூன்று மடங்கு தரோம், மறுவாழ்வுக்கு கொடுக்குறோம்.
ஏங்க அது ஒன் டைம் பேமெண்ட் இல்லை, இல்லை ஒன் டைம் பேமெண்ட். நீங்கள் என்ன மறுவா மறுவாழ்வு கொடுக்குறேன்? அவனோட வாழ்விடத்தை தூக்கி போட்டு நீங்கள் எப்படி மறுவாழ்வு கொடுக்க முடியும்? You make him part of the ownership. ஏர்போர்ட்டில் ஒரு ஷேர் அவனுக்கு கொடுங்க, கொடுத்து make him as a part of the, let him own that air airport. அதில் என்னது இப்போ மற்ற நாடுகள் அப்படி தானே இருக்குதே, அவனோட லேண்டு தானே. இப்போ மேல்மாலை நான் உண்மையிலே சந்திக்கும் போது சார் அவங்க எனக்கு அஞ்சு லட்சம் கொடுக்கணும், பத்து லட்சத்துக்கு கொடுக்கும், பத்து லட்சம் ஒரு நாள் என் கையில் வரும். நான் என்ன பண்ணுவேன்? ஒன்று ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறேன், கடை கண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சு நான் லாபம் அடையலாம், நட்டமும் அடையலாம். இல்லைன்னா நான் வந்து குடிச்சே அந்த காசை அழிச்சிடலாம், இல்லை யார்ட்டாவது கடன் கொடுத்துக்கலாம், என்னை ஏமா எப்படியா இருந்தாலும் there is a risk. ஆனால் எனக்கு இந்த நாள் இருந்ததுன்னா நான் செத்த பிறகு கூட என் பையன் அதுலேருந்து பொழைச்சிப்பான், அவனுக்கு ஏதாவது காசு கிடைக்கும். அவன் செத்த பிறகு கூட அவனுடைய பையன் அதுலேருந்து பொழைப்பான். அப்போது பல சந்ததிக்கு எனக்கு அதுலேருந்து காசு கிடச்சிட்டே இருக்கும். நீங்கள் ஒன் டைம் எனக்கு காசை கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் எங்கே போவேன்? அந்த காசு செலவு பண்ணிட்டு நான் வந்து ரோட்டில் தான் நிற்க வேண்டியிருக்கும். அப்படின் போது நீங்கள் அந்த மக்களை அந்த ம அந்த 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 நிறுவனத்தின் முதலாளிகள் ஆக்குங்க. அப்போ யார் என்ன அது ஏன் தமிழ்நாட்டில் இல்லைங்க, தமிழ்நாட்டில் உலகத்தில் பல நாடுகளில் இருக்குது.
தமிழ்நாட்டில் இந்த மாதிரி முன்னுதாரணங்கள் இருக்கா சார்? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான எப்பவுமே ம்
அவனை உடனே அதில் என்ன தப்பா, அதில் என்ன தயக்கம்? ஏன் ஏன் இப்படி பண்ணக்கூடாது?
என்ன தயக்கம் நீங்க நினைக்கிறீங்க?
எதுல இவன் காசு பார்க்க முடியாது.
இவன் மற்ற ரேட்டில் இவனை வாங்கி அடிச்சுட்டு அதிகமாக ரியல் எஸ்டேட் பண்ண முடியாது.
இல்ல, இங்க தான் இந்த சந்தை மதிப்பை விட மூணு மடங்கு நாங்க அதிகமா தரோம்னு சொல்றாங்க சார்.
அது எவ்வளோ நாளைங்க? சரி, நான் இப்போ இல்லை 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 அதை ஒன் டைம் இப்போது தங்கம் தென்னரசு வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் கொடுக்குறாரு.
இல்ல, ஒன் டைம் செட்டில்மெண்ட் தான்.
Every hundred rupees spend on air transport you get three hundred and twenty five rupees as a profit. அப்போ அந்த இப்போது அந்த every hundred rupees spend on the air traffic அவன் அந்த லேண்ட்லேருந்து தான் நடக்குது. இப்போ அது அதில் அவனை ஓனர்ஷிப் ஆக்குங்க. அது ஈஸி தான் பண்ண. அரசு நினைத்தால், அரசுக்கு அந்த வில் இருந்ததுன்னா பண்ணலாங்க. மக்கள் தானே, அவன் தானே உங்களுக்கு ஓட்டு போட போகிறான். ஒரு ஓட்டு மிஸ் ஆகுமாங்க இந்த ஸ்கீம் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணா? எப்பா எத்து சென்ட்டு கணக்கா ஏக்கர் கணக்கா எல்லாருக்கும் ஷேரு, எல்லாருக்கும் இவ்வளோ காசு. நீ வந்து லைஃப் லாங்காக உனக்கு ஏர்போர்ட்லேருந்து காசு வரும். Each family will get a job or will get a shop. அது மாதிரி அனௌன்ஸ் பண்ணுங்க. உண்மையிலே மக்களுக்கு அக்கறை இருந்தது, உங்களுக்கு டெவலப்மெண்ட்டும் வேணும்னா do this. எல்லாம் முன்னாடி வரிஞ்சு கட்டி வந்து நிற்பான், எந்த இடத்துக்கு எந்த இடத்துக்கு எந்த இடத்துக்குன்ட்டு. அவனை மொத்தமாக அப்புறப்படுத்திட்டு அவனை வந்து என்ன சொல்கிறது, அவனை அவனுடைய வாழ்வாதாரத்துலேருந்து அவனை நீக்கி வெளில எங்கேயோ தூரமாக போட்டு வெளியிலேருந்து மற்ற ஆட்களை அங்கே குடியேற்றுறது, அங்கே ஒரு நகரமயமாக்குறது எதுக்கு?
ஸோ அதுதான் இதுல சிக்கல். இதுல இதுக்கு முன்னாடி அரசியல் ஆ
இதை பண்ணால் மக்கள் வந்து they will be very ஹாப்பின்ற நான். ம்
ம் சார், இதுல vijay வந்து அதை அதில் வைக்கப்படுற விமர்சனம் வந்து செலக்டிவா விமர்சிக்கிறாரு, திமுகவை மட்டும் விமர்சிக்கிறாரு. அப்கோர்ஸ் திமுக ஆளுங்கட்சியா இருக்கு, அதனால திமுக மட்டும் விமர்சிக்கிறாரு, அதிமுக ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
எஸ், அது ரொம்ப முக்கியம். ஏங்க
அது மாநாட்டில் ஆரம்பிச்சு பரந்தூர் வரைக்கும் அவர் நிலைப்பாடு அப்படிதானே இருக்கு. ஸோ அதுவும் விமர்சிக்கப்படுது.
கண்டிப்பாக விமர்சிச்சு தான் ஆகணும். சரி, A D M K as a party they always the அதோட லீடர்ஷிப் எப்போதுமே ஸ்டாராக இருந்திருக்காங்க. ஸ்டார் தானே அங்கே leader.
Yes yes Jayalalithaa
M G R star, Jayalalithaa star, and Vijay is equally a big star.
star,
இது நம்ம இது ஒரு சைடு வச்சுங்க. ரெண்டாவது, vijay ஹேஸ் அ க்ரௌட், நல்ல க்ரௌடு இருக்குது. ஹி அவர் சொன்ன மாதிரியே ஒரு பெரிய ஒரு நானே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு எடுப்பார்னு நினைக்கிறேன்னு வைங்களேன். பட் அவனை அவருக்கு அரசியல் தெரியுமா? பூத் லெவலில் எப்படி ஒர்க் பண்ணணும்னு தெரியுமா? தெரியாது. அப்போ இதுவே ஆல்ரெடி ஒரு ஸ்டார் கட்சி. அங்கே இப்போ என்ன இல்லைன்னா அங்கே ஸ்டார் கிடையாது. எங்கே அதிமுக ஒரு ஸ்டார் டிபெண்ட் பண்ண கட்சி, ஆனால் அங்கே ஸ்டார் கிடையாது.
அதிமுக.
இவர் வந்து ஒரு ஸ்டாரு, இவருக்கு அரசியல் தெரியாது. இது ரெண்டு பேருமே நேச்சுரல் அலையாக வரும். ஊழலை பற்றி நீங்கள் பேசினா அதிமுகவை பற்றி பேசாமல் இருக்கவே முடியாது. அவர் வந்து அதிமுகவை பேசல, ஏன்னா இப்போ அப்படின்றத வச்சுட்டு அவர் ஓ ஓட்டலாம், fine. But they may have a long run relationship வேணும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லை டுவெண்ட்டி சிக்ஸில் கூட நம்மளுக்கு ஒரு அலையன்ஸ் தேவைப்படும் அப்படின்னு நினைக்கலாம். ஸோ அதனால் அவர் வந்து அதை அதை பெருசாக கிரிட்டிசிசம்
ஆனா ரெண்டு முதலமைச்சர் வேட்பாளர் இருக்காங்களே, எடப்பாடி பழனிசாமி ஒருத்தர் இருக்காரு, vijay இருக்காரு.
இருந்துட்டு போகிறாங்க. இப்போ பவன் கல்யாண் பவன் பவன் கல்யாண் பவன் கல்யாண் இருக்கார்ல, இருந்துட்டு போகிறாரு, இருந்துட்டு இருந்துட்டு போட்டுமே.
யாரு தலைமையில யாரு இருக்கிறது? துணை முதலமைச்சர் தானே. யாரு துணை முதல்வர்? துணை முதல்வர் ஆகிறதுக்காக vijay கட்சி ஆரம்பிக்கிறார்.
ஏங்க ஃபைவ் இயர்ஸ் தானேங்க, ஃபைவ் ஃபைவ் இயர்ஸு இல்லைன்னா ரெண்டரை வருஷத்துல கழட்டிக்கலாம். ஏங்க ஊழல் பண்ணுறாருன்னு கழட்டிக்கலாம். That C அரசியல் can be அது ஸோ மெனி மேத்தமேட்டிக்ஸில் ஒர்க் பண்ணும். இன்றைக்கி நான் பவருக்கு வரணும், தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சுட்டு முதல் தேர்தலிலேயே தோல்வி வருவதற்கு அவருக்கு மனம் வருமா?
இல்ல நான் எடுத்ததுமே நான் இல்ல, அவ கண்டிப்பா வெற்றி பெறணும், ஆட்சியில் அமர்ந்து தான் நினைப்பாரு.
நான் கேட்கறது பதில்.
ஆனா நான் மா
அப்போ அது அது அதில் டெஸ்பரேட்டாக இருப்பாரா இருக்க மாட்டார்?
இருப்பாரு.
இருப்பார். அப்போ இதை நம் இதை நம்ம வந்து ஏன் நம்ம இப்படி ஒரு ட்ரை பண்ணக்கூடாதுன்னு அவர் யோசிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா?
இல்ல அவர் யோசிக்கலாம் சார்.
ம்
ஆனா என்னன்னா பொதுவா இந்த மாதிரி கட்சி ஆரம்பிக்கிறவங்க நான் மாற்று சக்தி, இப்ப இருக்கிற ஆட்சியை அகற்றிட்டு நான் தான் ஆட்சிக்கு வருவேன்னு இதுக்கு முன்னாடி அப்படிதான் நடந்திருக்கு விஜயகாந்த்ல இருந்து கமல் வரைக்கும். ஆனா இவரு முதன்மை சக்தி, நான் வந்து முதன்மை சக்தியா இருப்பேன், கூட்டணி கட்சிகளை அரவணைப்பேன்.
<laughs>
சோ இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி எல்லாம் வைக்கும் போதுதான் அப்ப யாரு முதலமைச்சர்?
கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு பங்கு அதுதான் அதை தான் இங்கேயும் கேட்பாரு.
ம் ம் சோ இப்ப நான் கூட்டணி கட்சியா இருக்கேன், எனக்கு ஆட்சியில பங்கு கொடுங்க.
ஆமாம், அப்படிதான்.
அப்ப அவரு கூட்டணி சொல்றது மத்த கட்சிகள் இல்ல, அவரே அப்படிதான் மீன் பண்ணிக்கிறாரோ?
இப்போ ஏடிஎம்கே அவரும் வந்து போனாங்கன்னு வைங்களேன், இதே vijay vijay will be the துணை முதல்வர், இபிஎஸ் will be the முதல்வர், இல்லைன்னா ரெண்டு பேருமே முதல்வர், இல்லை ரொட்டேஷனில் முதல்வர், எப்படி வேணால் வச்சுக்கலாங்க. சரி, இப்போது எடப்பாடிக்கு somehow yes he is also very desperate to come to power. இன்னைக்கு அவரோட அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் யார்? பிஎம்கே இருக்குது, பி பிஎம்கே இல்லை, பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான் இன்றைக்கி ஒரு பெரிய கட்சி.
பிரேமலதா விஜயகாந்த், பிரேமலதா மட்டும் இருக்காங்க, மட்டும் இருக்காங்க.
அவங்கள எஸ்டிபிஐ இதெல்லாம் வந்து விட்டுருங்க. இப்போ இதை இந்த டிஎம்டிகே மட்டுமே வச்சுட்டு அவரால் ஆட்சி அமைச்சிட முடியுமா? வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. Okay, so he has to get a ஒன்று இந்த விசிகே இது மாதிரி அங்கேருந்து உடச்சி கூட்டு வரணும், இல்லைன்னா vijay பொன் vijay பாட்டாளி மக்கள் கட்சி இவங்களை உள்ளே கொண்டு வரணும். ஆமாம் ரைட். பாட்டாளி மக்கள் கட்சியும் ரொம்ப வருஷமாச்சு அவங்க ஆட்சியில் பங்கு பங்கு பெற்று. ஏன் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு புதிய கூட்டணி உருவாக்கி பிஜேபி சேர்க்க மாட்டாங்களே?
பிஜேபி விட்டீங்க.
ஏன்னா vijay இருக்கிறது we A D M K already they don't have alliance with B J P. எங்க நாற்பது லட்சம் ஓட்டு இருக்குங்க இங்கே. நாற்பது லட்சத்து டு ஐம்பது லட்சம் ஓட்டு வந்து மைனாரிட்டிஸ் ஓட்டு இருக்குது, முஸ்லீம் ஹிந்த் கிறிஸ்டின் புட் டுகெதர். அந்த ஓட்டு பிஜேபி அலையன்ஸ்ன்ற ஒரே காரணத்தில் போயிடுது. அதை எதுக்கு இவங்க மிஸ் பண்ணுவாங்க? So maybe they will try something like this.
Nainar Nagendran பேசும்போது ஐடி ரைடை விட்டு மிரட்டியெல்லாம் வந்து நாங்க கூட்டணி வைக்கணும்லாம் அவசியம் இல்லை அதிமுகவோட, நாங்க போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசினாலே அவர் கூட்டணிக்கு வந்துருவாரு அப்படின்னு ஒரு டோனை எடுக்கிறாரு.
அவர் இந்த பக்கம் வந்துருவாரா என்னன்றது பிரச்சனையாக இருக்குது.
சோ அவரை பர்டிகுலரா சொல்றீங்களா அதிமுகவுக்கு?
ஆமாம் ஆமாம்.
ஆனா இப்படி ஒரு கால்குலேஷனும் போகுது இல்ல.
இல்லை they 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 will not.
இனி அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை, இனி எப்பவுமே அந்த கூட்டணி இருக்காது.
கூட்டணி வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பு கிடையாது. இருந்ததுன்னா they will they will they can never come to power.
ம் சார், இந்த ப- பாஜக மாநில தலைவர் இஷ்யூவும் போயிட்டு இருக்கு. மாநில தலைவர்களுக்குள்ள சிக்கல், மாநில தலைவர் மாற்றப்படலாம் அப்படின்லாம் போயிட்டு இருக்கு.
இல்லை, அந்த கட்சியில் நார்மலாக மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றுவாங்க.
அந்த ஏரியா என்ன? ம்.
அநேகமாக இப்போ மாற்ற வேண்டிய தேவை இருக்குது, மாற்றலாம். அப்படி இருந்தால் அண்ணாமலை தள்ளி விட்ற மாட்டாங்க. They he may get a big bigger.
இல்ல, தமிழிசைக்கெல்லாம் அடுத்தடுத்து வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது.
இல்லைங்க, எப்போதுமே சி பிஜேபி எப்போதுமே என்னென்னா அது ஒரு அது ஒரு பெரிய சூப்பர் ஹீரோ தேவை. டம்மியாக இருந்தாலும் அந்த சூப்பர் ஹீரோவாக அவங்க கட்டமைப்பாங்க. சிங்கம், ஏ ஃபார்மர் ஐபிஎஸ், ஐஐஎம்ல படிச்சிருக்கிறாரு, ஆக்ஸ்ஃபோர்டில் போய் இன்டர்ன்ஷிப் பண்ணியிருக்கிறாரு.
அரசியல்.
இது இது மாதிரியான இதெல்லாம் தே டாக்டர்னு போட்டிருப்பாங்க, எம்பிபிஎஸ் எஃப்ஆர்சிஎஸ் நிறைய பெருசாக பின்னாடி போட்டுப்பாங்களா, அப்போ தான் ஓ பெரிய டாக்டர் போட்டிருக்கு அப்படின்னு நினைப்பாங்களே. அது மாதிரி அதை அந்த அண்ணாமலை வந்து அவருக்கு அவங்களுக்கு தேவைப்படுறது. ஆனால் அது அந்த பிஜேபியை வச்சு தன்னை எப்படி பெருசாக வளர்த்துக்கிறதுன்னு அண்ணாமலைக்கும் அந்த தேவையும் இருக்குது. அதனால் he will continue, he may not be a state president.
So நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க, thank you.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.